நீதி நெறி கதைகள். கதையோட தலைப்பு மந்திர பொம்மை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். சோலைவனம்னு ஒரு கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தில் ரவின்னு ஒருத்தர் வசிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் ரொம்ப கடினமான உழைப்பாளி. அவர் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற வயல்லையே வேலை செஞ்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தார். யாருக்கு என்ன உதவினாலும் எப்போ வேணும்னாலும் ஓடியே போய் உதவி செய்கிற ஒருத்தர் தான் இந்த ரவிங்கிறவர். அது இல்லாமல் அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட வருமானத்தில் ஒரு பகுதியை கஷ்டப்படுறவங்க இல்லாதவங்களுக்காக கொடுக்கறதுக்காகவே ஒரு பங்கை எடுத்து வச்சுருவார். இப்படிப்பட்ட தாராள மனசான இந்த ரவியை பற்றி கேள்விப்பட்ட ஒரு துறவி ஒருத்தர் சோலைவன கிராமத்துக்கு வந்தார். இந்த துறவியை சந்திக்கிறதுக்காக எக்கச்சக்கமான கூட்டம் போயிருக்குது அந்த ஊர்லேருந்து. ஆனால் இந்த ரவி மட்டும் அந்த துறவியை பார்க்க போகவே இல்லை. என்னடா இது, இந்த சோலைவன கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்துட்டாங்க, இந்த ரவியை மட்டும் ஆளவே காணோம். தான தர்மம் அவ்வளோ செய்கிற ஒரு மனுஷன் ஏன் என்னை மட்டும் சந்திக்கவே இன்னும் வரல அப்படின்ட்டு குழம்பி போயிட்டார் இந்த துறவி. 3 நாள் ஆகுது இந்த துறவி சோலைவன கிராமத்துக்கு வந்து. 3வது நாள் சாயங்காலம்தான் துறவியை பார்க்கறதுக்காக ரவி வேக வேகமாக ஓடி வராரு. துறவியாரே, என்னை முதல்ல மன்னிச்சிடுங்க. இந்த ஊரில் உள்ள எல்லாருமே உங்களை வந்து எப்பயோ பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் மட்டும்தான் இவ்வளோ தாமதமாக வந்து உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். 3 நாளாகவே விவசாயத்தில் அறுவடை எக்கச்சக்கமாக இருந்தது. மூச்சு விடக்கூட நேரமே இல்லை. செத்த நேரம் ஓய்வெடுக்கலான்னு பார்த்தா அதுக்கு எங்கே முடியுது. சாயங்காலம்தான் வடக்கு வீதியில் ஒரு பெரியவருக்கு வேற உடம்பு சரியில்லாமல் போச்சா, அவரை கவனிக்க வேற யாருமே இல்லை. அங்கே போயிட்டேன். அவருக்கும் இன்றைக்கி தான் உடல்நலம் சரியானுச்சு. சரி, இப்போவாச்சும் நமக்கு நேரம் கிடச்சிருக்கேன்ட்டு துறவியை பார்க்கலான்ட்டு உங்களை பார்க்குறதுக்காக வேக வேகமாக ஓடி வந்தேன். இன்றைக்கி உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இரவு சாப்பாடு எங்கள் வீட்டில் தான் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படிங்கிறாரு ரவி. அதுக்கு துறவி சொல்கிறாரு, நானே உங்களை வந்து சந்திக்கணும்னு விரும்பினேன், ஆனால் நீங்களே அதுக்குள்ளேயும் என்னை பார்க்க வந்துட்டீங்க. வாழ்க்கையில் வேலை தான் ரொம்ப முக்கியம், உழைப்பு தான் உயர்வை தரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வயசான பெரியவரோட உடல்நிலையும் நீங்கள் சரி பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். கண்டிப்பாக இன்றைக்கி நான் இரவு உங்கள் வீட்டில் தங்குறேன் அப்படிங்கிறாரு இந்த துறவியும். இந்த ரவி சந்தோஷமாக அவரோட வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. கொஞ்ச நேரத்துலேயே ரவியோட வீட்டுக்கு துறவியும் வந்துட்டார். ரவி துறவியை நல்லா உபசரித்தார். தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டாரு. துறவியோட மனசு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. துறவி அந்த சோலைவன கிராமத்தை விட்டு போகிறப்ப ஒரு மந்திர பொம்மை ஒன்று ரவி கிட்ட கொடுக்குறாரு.
ரவி, தினமும் இந்த பொம்மையை நீ வணங்கு, அதுக்கப்புறம் மாதத்தில் ஒரு முறை என் கையில் உள்ள மண்ணை பொண்ணாக்கு அப்படின்ட்டு நீ சொன்னன்னா 3 தங்க நாணயங்கள் உனக்கு கிடைக்கும். உன்னோட உழைப்புக்கு நான் பரிசாக தரேன், இதை நீ ஏற்றுக்கோ, சந்தோஷமாக இரு. அது இல்லாமல் நீ மற்றவங்களுக்கு உதவி செய்கிறல்ல, அதுக்கும் இது உனக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திர பொம்மையை கொடுத்துட்டு அந்த துறவி அங்கேருந்து கிளம்பிட்டாரு. ரவி துறவிக்கிட்ட அந்த மந்திர பொம்மையை வாங்கிக்கிட்டு நன்றி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தினமுமே அந்த மந்திர பொம்மைக்கிட்ட போய் வணங்குவார். மாதத்துக்கு ஒரு முறை துறவி சொன்ன மாதிரியே நடக்குதா அப்படின்றதுக்காக பரிசோதனை செஞ்சு பார்ப்போமேன்ட்டு, மந்திர பொம்மையே என்னோடய கையில் உள்ள மண்ணை பொண்ணாக்கு அப்படின்ட்டு சொல்வார். 3 தங்க நாணயங்கள் கிடைக்கும். அதை பார்த்தோன்னே அந்த ரவிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னடா இது, அந்த துறவி சொன்ன மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் நாம் நல்லா ஆடம்பரமாக செலவு செய்யலாம் அப்படின்ட்டு ஆடம்பர செலவு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. கையில் உள்ள பணமெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் மந்திர பொம்மைக்கிட்டேயே பொற்காசுகளை கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு இந்த பொம்மையை யாராச்சும் திருடிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசனை வருது இந்த ரவிக்கு. அதனால் அதை பாதுகாப்பாக வச்சுக்கலான்ட்டு ஒரு இரும்பு பெட்டியை வாங்குறாரு. இரும்பு பெட்டிக்குள்ளே அந்த பொம்மையை வச்சு உள்ளே பூட்டி வச்சிடறாரு. ஆனாலும் அவருக்கு திருப்தியே இல்லை. பெட்டி பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாரு. வேலை தான் முக்கியம்னு உழைப்புக்கு உதாரணமாக இருந்தவர் இப்போ வேலைக்கே போகிறத விட்டுட்டாரு. வீட்டிலேயே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. வேலை செய்யாமல் வீட்டிலேயே உட்காந்து உட்காந்து சாப்பிட்ட இந்த ரவிக்கு உடல் நலம் சரியில்லாமல் போயிடுச்சு. இதை பார்த்து அவரோட நண்பர் வேலுங்கிறவர் அந்த ரவியை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வராங்க. மந்திர பொம்மையை பற்றியெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால் அன்னைக்கு இரவு ரவி தூங்குறதுக்கு முன்னாடியே வேலுங்கிறவங்க ரவியோட வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. மந்திர பொம்மைக்கு பதிலாக ஒரு சாதாரண பொம்மையை வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த ரவியும் அன்னைக்கு இரவு நல்லா தூங்கிட்டாரு. மறுநாள் காலையில் கண் விழித்து பார்க்குறாரு. மந்திர பொம்மையை எடுத்து வணங்கிட்டு, மந்திர பொம்மையே மண்ணை பொண்ணாக மாற்று அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஆனால் மண் பொண்ணாகவே இல்லை. இந்த ரவிக்கு ரொம்ப அதிர்ச்சியாகி போச்சு. ஐயோ என்னடா இது, மந்திரம் வேலையே செய்யலை, திடீர்னு இந்த மாதிரி நடக்குதே, நாம் இனி என்ன செய்யறது, ஒரு வேளை நாளைக்கு வேலை செஞ்சால் செய்யும் அப்படின்ட்டு தனக்கு தானே சொல்லிக்கிறாரு. ஒரு மாதம் ஆயிடுச்சு. அந்த ஒரு மாதத்துலேயுமே அந்த மந்திர பொம்மை வேலை செய்யவே இல்லை. இனி மந்திர பொம்மையால் எந்த பலனுமே கிடையாது அப்படின்ட்டு உணர்ந்துட்டாரு. சரி, இதுக்கு மேலேயும் நாம் வீட்டிலேயே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறோம், அதனால் நாம் மறுபடியும் வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் உடல் ஒத்துழைக்கவே இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறாரு. 2 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் பழைய ரவியாகவே மாறிட்டார். கடினமாக உழைச்சாரு, எல்லாருக்கும் உதவ ஆரம்பிச்சிட்டாரு. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட வேலுங்கிறவர் மறுபடியும் ரவியை பார்க்கறதுக்காக அந்த மந்திர பொம்மையை எடுத்துகிட்டு வராரு.
ரவி, என்னை மன்னிச்சிரு, நீ உழைக்காம உடலை வேதனைப்படுத்திக்கிட்டு இருந்த, உன்னை குணமாக்குறதுக்காக தான் நான் இந்த பொம்மையை எடுத்துகிட்டு போனேன். உழைக்காமல் வர்ற எந்த பொருளுமே நிலைக்காது அப்படிங்கிறத நீ உணர்ந்திருப்ப. உழைச்சாதான் நோயின்றி வாழலாம். உன்னோட மந்திர பொம்மையை நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. ஐயையோ, எனக்கு பொம்மையே வேண்டாம், இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன், இதை நான் துறவிக்கிட்டேயே கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு ரவி. அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே துறவி வராரு. அங்கே வந்த துறவி, நல்லா வேலை செஞ்சு உழைப்பாளியாக இருந்த உன்னையே இந்த பொம்மை சோம்பேறி ஆக்கிடுச்சு. நல்ல வேலை ரவி, வேலுவால் நீ திருந்திட்ட. இனிமேல் நீ என்றைக்குமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். உழைப்பால் இன்னும் நீ பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் உயருவ. இந்த பொம்மையை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவியை அந்த மந்திர பொம்மையை எடுத்துக்கிட்டு சோலைவன கிராமத்துலேருந்து கிளம்பிட்டார். இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நல்லா வேலை செஞ்சு உழைச்சி சம்பாத்தியம் பண்ணணும். சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நல்லா சம்பாத்தியம் பண்ணணும், நல்லா எல்லாத்துக்கும் உதவி செய்யணும். எப்போவுமே நம்ம உதவி செய்கிற எண்ணத்துலேயே இருக்கும்போது தான் நாம் பெரிய பெரிய இடத்துக்கு உயர முடியும். சோம்பேறித்தனமாக வீட்டிலேயே உட்காந்து உட்காந்து சாப்பிட்ணுன்னு நினைக்கவே கூடாது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? நாம் எப்போவுமே ஏங்கிக்கிட்டே இருந்தோன்னா தான் நமக்கு நோய் வராமல் இருக்கும், ஆரோக்கியத்தோடு சந்தோஷமாக இருக்க முடியும். நாம் என்னென்ன செயல்கள் செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு வெற்றிகள் வந்து சேரும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகள்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கதைகள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.